வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்தோட ஏடு நம்பருங்க 1045ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே ஜூம் பண்ணி காமிக்கிற நம்ம வண்டி போகுது பாருங்கள். அதுதான் வந்துங்க தார் ரோடுங்க. அது தார் ரோட்லேருந்து 4வது சைட்டுங்க. 30 அடி தடங்க, வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. 15+15 சென்ட்டாக இருக்குதுங்க. மொத்தம் 30 சென்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பாதி பாதியாக கூட பிரிச்சும் கூட எடுத்துக்கலாங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட் வந்து கரெக்டாக வந்து 1 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆகிட்டு இருக்குதுங்க, வீடுகளும் இருக்குதுங்க. நம்ம தாராளமாக கம்பெனியும் கட்டலாங்க, இல்லை ஃபேக்ட்ரி இது கட்டுறதுனாலும் கட்டலாம், இல்லை லைன் வீடுங்க, இல்லை ஓன் யூஸ்க்கு நல்ல பெரிய வீடாக கட்டணுன்னாலுங்க தாராளமாக கட்டலாங்க. இந்த கல்லுல இருந்துங்க லெஃப்ட் சைடில் தெரிகிற கல் வரைக்குங்க ரோடுங்க. மொத்தம் வந்து 30 அடி ரோடுங்க. ரோடு பேஸ் பார்த்துட்டிங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி இது 15 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 80 அடி வருங்க. 30 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 160 அடி வந்துங்க ரோடு பேஸ்லேயே வந்துடும். நீங்கள் ஒரு 2லேருந்து 3 ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி கூட 10 10 சென்ட்டாக கூட வந்துங்க 30 சென்ட்டை வாங்கி ஒட்டுக்காங்க கூட பிரிச்சும் கூட வச்சுக்கலாம். இல்லை 15 சென்ட் வேணாலுங்க தனியாக கூட வாங்கிக்கலாம். தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்றதுக்கு மார்க்கெட் ரேட்டோட கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க இது. நல்ல சவுனான பூமி, வடக்கு பார்த்த மாதிரி அருமையாக இருக்குதுங்க. கரெக்டாக பஸ் ஸ்டாப்லேருந்துங்க கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டங்க. ஊத்துக்குளி வட்டத்தில் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளிலேருந்து ஜஸ்ட் வந்து 1 கிலோமீட்டர்லேயே வந்துங்க அமைஞ்சிருக்குது. மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4வது சைட்டில் வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. நல்லா ரோடு பேஸ் வந்து நல்லா அகலமாகவும் நீளம் கம்மியாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. தாராளமாக வந்துங்க என்ன பர்பஸ்க்கு வேணாலும் இதை தாராளமாக பண்ணலாம். லோ பட்ஜெட்டில் தான் சொல்லிக்கிறாங்க. அங்கே லாரி வந்துட்டு இருக்குது பாருங்கள். அதுதான் வந்துங்க தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து 4வது இடத்துலேயே வந்துங்க நம்ம சைட்டு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.